Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. விநாயகரின் அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். இன்னைக்கு சந்திரன் மாறி இருக்காரு கடகராசியில. செவ்வாயோட சேர்ந்த சந்திரமங்கள யோகத்திற்கான ஒரு அற்புதமான நாள். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அவங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நாலாம் இடத்துல சந்திரனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து யாருக்கு நற்பலன்களை தருமோ இல்லையோ, மேஷராசி நேயர்களுக்கு சந்திரமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய சந்திரன் மேஷராசி அன்பர்களுக்கு நற்பலனை கொடுப்பார். ரொம்ப ஒரு மன அமைதியான ஒரு நாளாக இவர்களுக்கு அமைகிறது. உங்களோட ஏதாவது ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், ரொம்ப நாளாக டெனண்ட்டோட பிரச்சனை, இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு எத்தனையோ பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இன்னைக்கு வராக கவச்சம் படிங்க. உங்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து செவ்வாயோட சேர்ந்து சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார் இல்லையா, அதனால பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இன்றைய நாள்ல வாராகி அம்மன் தரிசனமும் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இவர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஹாப்பி டேயா இருக்கும். சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு தடைப்பட்டு போயிருக்கலாம், முயற்சி பண்ணி கிடைக்காமல் போயிருக்கலாம், புதிய வேலைக்கு நம்ம தேடணும்னு நினைப்போம். சில நேரங்கள்ல மனசுல ஆயிரம் விஷயங்கள், பிளான்ஸ் எல்லாம் நம்ம நிறைய மனசுல வச்சிருப்போம். ஆனா ஏதாவது நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து பிளான் இருக்கிறதுல ஒண்ணு கூட நம்ம எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நீங்க என்ன நிறைய யோசிச்சு வச்சிருக்கேன், இதை பண்ணணும்னு இருக்கேன், அதை பண்ணணும்னு இருக்கேன்னு சொல்றவங்க ஒரு விஷயத்தை இன்னைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. உங்க முயற்சி கண்டிப்பா வெற்றி அடையும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்னைக்கு உங்களுக்கு நன்மையை தரும். ஸோ இன்னைக்கு வந்து மனசுல ஆஹ் ஏதாவது ஒண்ணு நம்ம இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டவட்டமான ஒரு ஐடியாவோட நாளா தொடங்குங்க. ரொம்ப ஒரு ஹாப்பியாக பாசிட்டிவான ஒரு டேயாக அமையும். சங்கடஹர சதுர்த்தி ஆப்வியஸ்லி இன்னைக்கு வந்து நம்ம விநாயகருக்கு ஒரு செதறுக்காய் போட்டால் நல்லது. மிதுன ராசி நேயர்கள், நம்ம ராசிநாதன் புதன் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு செவ்வாய் வீட்டில். ஸோ ராசிநாதன் ஆறாம் இடத்துல, அதுவும் செவ்வாய் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு லக்ஷ்மி யோகம் தரக்கூடியவரே செவ்வாய் தான். ஸோ அந்த செவ்வாய் வீட்டில் நம்மளுடைய ராசிநாதன் அமர்ந்திருக்கிறாருங்கச்சு இன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த சங்கடஹர சதுர்த்தியில நம்ம போயிட்டு ஏதாவது ஒன்று, நம்ம ஒரு கிராம் வெள்ளியோ ஒரு கிராம் தங்கமோ நம்மளால என்ன முடிஞ்சதோ இன்னைக்கு போய் நம்ம வாங்கிட்டு வரலாம். நல்ல ஒரு குபேர யோகத்தை தரக்கூடிய நாளாக அமையும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வந்து சந்திரன் அவங்க வீட்லயே இருக்காரு, செவ்வாயோட சேர்ந்திருக்கார். ஸோ இந்த சந்திர மங்கள யோகத்தோட இருக்கக்கூடிய இன்னைக்கு நாள் வந்து ஆரோக்கியத்திற்கு ரொம்ப சிறப்பான நாள்.
கிரகநிலைகள் நமக்கு சாதகமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை தான். ஆனால் சனி இருக்கக்கூடிய எட்டாம் இடம், சந்திரன் இருக்கக்கூடிய இடம், செவ்வாய் தன்னுடைய சொந்த செவ்வாய் வந்து நீச்சம், சந்திரன் வந்து சொந்த வீடு, அண்ட் சந்திர மங்கள யோகத்தோடு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு ஏழு எட்டு ஸ்தானம் நன்னா இல்லை. அதனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்போ இல்லை லவ் மேட்டரில் இருக்கிறவங்களுக்கோ சண்டை சச்சரவு இன்றைக்கி கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோங்கிறது தான் வேலை செய்கிற இடத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ஒரு நல்ல உற்சாகமாக இருக்கும். உடல்ல எல்லாம் சோர்வெல்லாம் இருக்காது. ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக் டே அப்படின்னு சொல்லலாம். ஸோ புது வேலைகள், புது மனிதர்களின் சந்திப்பு, புது விஷயங்கள், நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நமக்கு நல்லா இருக்கணும். Hardly we have very few days இல்லையா நமக்கு நெக்ஸ்ட் இயர் வர்றதுக்கு. ஸோ சிம்மராசி நேயர்கள் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறது, பிளான் பண்ணுறது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்லாம் எடுத்து பண்ணலாம்னு யோசிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் டேயாக அமையும். இன்றைக்கி நீங்கள் வந்து புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் கண்டிப்பாக விநாயகரை வழிபாடு செய்து ஒரு பெருமாள் கோயில் போகிறது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு அம்சமான நாள்னு சொல்லலாம். புத பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம், மூன்று குடைய செவ்வாய் சந்திரனோட சேர்ந்து லாபத்துல சஞ்சாரம். ஸோ குடும்ப விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. விநாயகருக்கு அபிஷேகம் செய்து நாளை தொடங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், கடன் பிரச்சனை இருப்பவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். எனக்கு இந்த கடனை எப்படி அடைக்க போறேன்னு தெரியல அப்படின்ற மனசு சங்கடப்படுறவங்களுக்கும் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சாதகமாக அமைவார். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு வந்து இன்னைக்கு எடுத்துக்கொண்ட வேலையில தடையில்லாத ஒரு நாளாகவும் அமைகிறது. சங்கடஹர சதுர்த்தியாக அமைந்திருக்கக்கூடிய இன்னைக்கு விநாயகருக்கு ஒரு பதினோரு தேங்காய் மாலை சாத்துவது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக இருக்கும். ராசியில புத பகவானும் ஏழாம் இடத்தில் குருவும் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பெருமாளினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாளை வணங்க இந்த நாள் உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கொடுக்கும்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். குடும்ப ஒத்துமை, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவது, குடும்ப விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு சுப செலவுகள் வருவதற்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைகிறது. புதிய வேலை மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வியாபார அபிவிருத்தியை கொடுப்பார். விநாயக பெருமானின் அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகிரகத்தோடு இன்னைக்கு உங்க பிள்ளைகளுக்கும் நன்மையே நடக்கும். மகர ராசி நேயர்கள் விநாயகர் ஆலயத்தில் அபிஷேகம் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. கருடன் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி கும்பராசி நேயர்கள் இன்று நாளை தொடங்க எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கிறவங்க, பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், இவங்க எல்லாருமே இன்னைக்கு கொஞ்சம் உங்களுடைய பிளட் ப்ரெஷர், உங்களோட சுகர் லெவல்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் உபதிரவத்தை கொடுக்கும். புதன்கிழமையான இன்னைக்கு கருடன் ஆஞ்சநேயரை வணங்குறது நல்லது. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு வந்து ரொம்ப ஓயாத ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆனா எந்த வேலைக்காக ஓடுறோன்னே தெரியாது. நம்ம மனசுல நினைக்கலாம் டெய்லியே நம்ம அப்படித்தானே செய்யறோம் அப்படின்னு. பட் ஸ்டில் மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நமக்காக அலையிறோமோ இல்லையோ, இந்த பெரத்தியாருக்காக அலையிறது நமக்கு மனசுல நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நல்ல ஒரு மனசுல சந்தோஷம் இருந்தா கூட எங்கேயோ நம்மப்பா எதுக்குப்பா நம்ம ஆஃபீஸ் போயிட்டு யாருக்காக உழைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபீலிங்லாம் வரும். அதுவும் யார்கிட்ட, நம்ம பசங்க கிட்ட தான். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் பிள்ளைகள் இடத்துல நமக்கு கொஞ்சம் அப்பப்போ ஒரு டக்கஃபாரை கொடுக்க தான் செய்வாங்க. நீங்க உங்க பசங்க தானே, உங்க குடும்பம் தானேன்னு விட்டு கொடுத்து போகலாம். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தியில அவசியம் விநாயகர் ஆலய தரிசனம் நல்லது. பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த நாளுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இன்னைக்கு என்ன ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு உறவுகளில் ஒத்துப்போகும் ராசிகள் யார்? நட்பான ராசிகள் எவை?
கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக எல்லாரோடையுமே ஒத்து போவாங்க. ஒரு மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சர் இருக்கக்கூடியவங்க கன்னிராசிக்காரர்கள். அவங்களுக்குன்னு கோபதாபங்கள் இருந்தால் கூட மற்றவங்க கிட்ட அந்த அளவுக்கு அவங்க வந்து பெருசாக யார்கிட்டையும் காமிக்க மாட்டாங்க. ஸோ இவங்க ரொம்ப நல்லா ஒத்து போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களோட நல்லா ஒத்து போவாங்க. அண்ட் கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே யாரையும் ரொம்ப ஹர்ட் பண்ண மாட்டாங்க. Very friendly out side. நீங்கள் வீட்டில் வந்து சொல்லலாம், ஐயோ என்கிட்ட இப்படி சண்டை போட, பட் வெளியில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பர்சன். ஸோ அவங்க தனுசு ராசிக்காரர்களோட ஒத்து போவாங்க, மீன ராசிக்காரர்களோட ஒத்து போவாங்க, மிதுன ராசிக்காரர்களோட ஒத்து போவாங்க, மகர ராசிக்காரர்களோட ஒத்து போவாங்க. இப்படி அவங்களுக்கு ஒத்து போகக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தான். நமக்கு மேஷ ராசிக்காரர்களோட கொஞ்சம் கன்னி ராசிக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவங்க still they have a very very cordial relationship. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.